அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏயா, ஐநூறுரூவா பணம் அனாமத்தா கீழே கிடந்துச்சு. சரி, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டமேன்னு தெரியாமல் எடுத்துட்டேங்க. எடுத்த பணத்தில் தாங்க ஆஃபும் பெப்பர் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேட்குதா? நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சி வருவீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன். நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேன்டா. அப்பா, அது போதுங்க. பணம் கிடைச்சதும் திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்றேன். ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக் விட்டியே, ஞாபகம் இருக்கா? என்ன டைலாக்கு? எனக்கு மறந்து போச்சே. ப்ஷு, எப்பா, ஆ ஞாபகம் வந்துருச்சுங்க, ஞாபகம் வந்துருச்சு. இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன். ஏண்டா ஐநூறுரூவா தொலைச்சதுக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன், உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா? ப்ஷு, எப்பா என்ன அடி அடிக்கிறான் ஐயா. ஏண்டா நானே ராவாக அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பெப்பர் சிக்கன் கேட்குதா? ஆஹா, உண்மையை சொன்னது தப்பாக போச்சே ஐயா. Sir, pepper chicken ready. ஆஹா, நேரங்காலம் தெரியாமல் பெப்பர் சிக்கனை கொண்டு வரானே ஐயா. பெப்பர் சிக்கனையே பார்க்குறானே ஐயா. ஒருவேளை தட்டி விட்டுருவானோ? மரியாதையாக ரெண்டாயிரம் ரூபா பணத்தை வச்சுட்டு போ. என்னது ரெண்டாயிரம் ரூபாயா? ஐயா, ஐநூறுக்கு ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன? நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடாதா? எப்படியாவது பணத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆஹா, இவன் எங்கேயா இங்கே வந்தான்? கையில் மோதிரம் போட்டிருக்காரு பாருங்க, அது ரெண்டாயிரம் ரூபா தேரும். ஏப்பா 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 ஏப்பா, கலட்டாதப்பா. ஆஹா, மோதிரத்தை கலட்டி கொடுத்துட்டான் ஐயா. மோதிரம் ஐயாயிரம் ரூபா ஆச்சே. பணம் எடுத்தது இவன் தான் நீங்கள் சொல்லலைன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்காது. ரொம்ப thanks. ஆஹா, இவன் தாயா பார்த்துட்டு தொலைச்ச ஆள் இவங்கிட்ட போட்டு கொடுத்து அவனை கூப்பிட்டு வந்து அவன் நம்மளை பொழந்து கட்டி மோதிரத்தோடு போயிட்டான் ஐயா. டிஷ்யூ. ஏப்பா, அந்த ஆள் பணத்தை தொலைச்சான் அடித்தான், நீ எதுக்குப்பா அடிக்கிற? ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு அந்த ஆள் குடிச்சிருக்கான். ஐயாயிரம் ரூபா தொலைச்சிருந்தா டபுள் மடங்கா பத்தாயிரம் ரூபாய்க்கு குடிச்சிருப்பான். இப்போ உங்ககிட்ட இருபதனாயிரம் ரூபாய் கேட்டிருப்பான். உன்னால் கொடுக்க முடியுமா? ஆஹா, நல்ல வேலைப்பா நீ வந்து பஞ்சாயத்து பண்ண. இல்லைன்னா அவன் என்ன அடிச்சே கொன்று இருப்பான். நான் ஒன்றும் உன்னை சும்மா காப்பாற்றலை. அதுக்கு கூலியா இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன். ஆஹா, பணத்தை தொலைச்சவன் மோதிரத்தோடு போயிட்டான். பஞ்சாயத்து பண்ணவன் ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் எடுத்துகிட்டு போயிட்டானே ஐயா. எல்லாமே போச்சே ஐயா.